சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அடுத்துள்ள மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் காவலாளியாக வேலை பார்த்த அஜித்குமாரின் லாக்கப் மரணம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அஜித்குமார் மரண வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அஜித்குமாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு நியாயம் கிடைத்திட வழிவகை செய்யப்படும் என்றும் முதல்வர் உறுதியளித்துள்ளார். இதேபோல் திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா என்ற இருபத்தேழு வயது பெண் வரதட்சணை கேட்டு தன்னுடைய கணவர் வீட்டார் கொடுமைப்படுத்தியதாக வாட்ஸ் ஆப்பில் ஆடியோ அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவமும் கடந்த வாரம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி பேசுபொருளாக இருந்தது. இந்த நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: லாக்க கொலைகள், பழிக்கு பழி கொலைகள், வரதட்சணை கொடுமை தற்கொலைகள், வயது பாராமல் மிருகத்தனமான பாலியல் குற்றங்கள், கொடூரமான கொள்ளை சம்பவங்கள். அஜித்குமார் என்ற காவலாளி இளைஞர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டார்கள் என்றே வைத்துக்கொண்டாலும் அடித்துக் கொல்பவர்களுக்கு மனதில் சிறிதாவது ஈவிரக்கம் வேண்டாமா? மிளகாய் பொடியை கரைத்து வாயில் ஊன்றுவதா? காரில் நகை இருந்ததற்கு ஆதாரம் என்ன? அப்படி இருந்தது என்றால் சாவியை ஏன் மற்றவர் கையில் கொடுக்க வேண்டும்? அவர் எடுத்ததை பார்த்தவர் யார்? ஏழைக்கு இதுதான் நீதியா? அவருக்கும் அந்த காரில் வந்த பெண்களுக்கும் என்ன விரோதம்? பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்கில் தீர்ப்பு என்ன? ஸ்ரீமதி மரண விஷயம் என்னவாயிற்று? நண்பர் திரு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தீர்ப்பு என்ன? எல்லாவற்றுக்கும் அரசை குறை கூறலாமா? அரசு பதவியில் உள்ளவர்களால் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக கண்காணித்துக் கொண்டே இருக்க முடியுமா? குற்றம் செய்தவர்களுக்கு விரைவில் தண்டனை வழங்கப்படுமா? இப்படி அனைவர் மனங்களிலும் எண்ணற்ற கேள்விகள். காலமும் கடவுளும்தான் பதில் சொல்ல வேண்டும் என நடிகர் எம் எஸ் பாஸ்கர் தெரிவித்துள்ளார்.